Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா புதினா சாதம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா lunch box recipe, குழந்தைங்களுக்காக செய்ய போகிறது. நான் வந்து 2 கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா சாதம் செய்யும்போது புதினாவோட இலை அதிகமாக இருக்கணும். நான் வந்து வரமிளகாய் தான் சேர்த்துறேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் ஹீட் ஆனது எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்திட்டு இதிலே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் வந்து கையை கொஞ்சமாக கருவேப்பிலை 2 கொத்து வந்து சேர்த்திடுறேன். கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதிலே பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை சேர்த்துறேன். வேர்க்கடலை சேர்த்தி செய்யும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வேர்க்கடலை சேர்த்திருக்கேன். தேவைப்பட்ட வேர்க்கடலை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது மூணும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திடலாம். புதினா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திட்டு நல்லா கிரேவி மாதிரி சுண்டி வர வரைக்கும் ஒரு 3-4 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துடும். நம்ம வந்து சாதம் வந்து வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை வந்து இப்போ இதில் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு புதினா சாதம் ரெடி ஆயிரும். என்னோடய குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா கப்பில் வந்து மீதி வைக்க மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு தருவேன். இந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா குழந்தைங்களுக்கு இது மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக பார்த்தீங்கன்னா புதினா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.